இதுதாங்க அவுரி இலை. பாருங்கள், நாங்கள் வாக்கிங் போகிற இடத்துல இருந்துச்சு. பாருங்கள், அது சீட்ஸ் எல்லாம் நல்லா தெரியுது. அவுரியை வந்து நாங்கள் பிச்சுட்டு வந்தோம். பிச்சுட்டு வந்து அதை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக ஆட்டிட்டேன். நைஸாக ஆட்டின பிறகு பாருங்கள், அது ஒரு பவுலுக்கு எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், நம்ம போடும்போது பச்சையாக தான் இருக்குது. ஒரு மூடி போட்டு மூடின பிறகு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் எடுத்து திறந்து பார்த்தோம்னா கருப்பாக இருக்குது. அதை வந்து இன்னொரு முறை கலந்து விட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே விட்டுருங்க. திரும்பி ஆஃப் அன் ஹவருக்கு பின்னாடி பாருங்கள் எப்படி இருக்குது. நான் நேற்றே வந்து தலைக்கு வந்து மருதாணி போட்டேன். ஒயிட்டாக இருந்தால் ஹேர் அது மேலே கொஞ்சம் நல்லா பிடிக்கிறதில்ல. இந்த சிவப்புக்கு தான் இந்த அவுரி பிடிக்குது போல் இருக்குது. கரெக்டாக க கருப்பாக பிடிக்குது. பாருங்கள், எங்கெங்கே ஒயிட்டு ஹேர் இருக்கோ அது மேலெல்லாம் அப்படியே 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 பண்ணி விட்டுருவேன் மருதாணி போட்ட இடத்துலலாம். இயற்கையான முறையில் வந்து கெமிக்கல் இல்லாமல் டை இது. இது வந்து தலையில் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இருக்கணும். நல்லா இயற்கையான முறையில் டை பாருங்கள்.